நான் தான் உங்களை கொடுமைப்படுத்துறேன்ல. நான் போயிட்டா?
என்னது, எது போயிட்டாவா? வாவ், அது கேட்கறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இன்னொரு தடவை சொல்லு. ஆக்சுவலி உனக்கு ஒண்ணு தெரியுமா? நீ போயிட்டா நான் ரொம்ப நிம்மதியா இருப்பேன். நீ அதை பண்ணன்னு வச்சுக்கோ, இது வரைக்கும் அன்பு இழந்த சந்தோஷம் எல்லாமே திரும்ப கிடைச்சிடும். அன்போட ஃப்ரீடம், நான் எவ்வளவு சுதந்திரமா இருந்தேன் தெரியுமா? நீ போயிடு, நான் பழைய அன்பா மாறிடுவேன். ப்ளீஸ் போயிடுறியா? தயவு செஞ்சு போயிடு, உனக்கு புண்ணியமா போகும், போயிடு.
சரிங்க, நான் போயிடுறேன்.
எங்க இன்னும் போகவே இல்லை? எப்படி போவ? மறுபடியும் மறுபடியும் என்கிட்ட போய் சொல்லி தானே ஏமாத்துற?
இல்ல, நான் போய் சொல்லல, போய் சொல்லவும் மாட்டேன். நிச்சயமா நான் உங்களுக்கு தண்டனையா இருக்க மாட்டேன். நீங்க என்ன எவ்வளவு திட்டினாலும் எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். சத்தியமா நான் உங்களை லவ் பண்றேன். லவ் பண்றதோட அர்த்தம் என்ன தெரியுமா? நமக்கு பிடிச்சவங்க நல்லபடியா வாழணும், சந்தோஷமா இருக்கணும். ஆனா நீங்க என்னால சந்தோஷம் இல்லைன்னு இவ்வளவு அழுத்தமா சொல்றீங்க.
வேணும்னா நடு வீட்டுல நின்று சத்தமா சொல்லவா?
வேண்டாம் அன்பு, என்னாலதான் உங்க வாழ்க்கை போச்சு நீங்க நம்புனா நான் எதுக்கு இங்க இருக்கணும்? எங்க அம்மா சொன்ன போய் உங்களை எவ்வளவு தூரம் பாதிச்சிருக்குன்னு எனக்கு தெரியாம போச்சு. நான் போனா நிம்மதி தானே, நான் போயிட்டா சந்தோஷம் தானே,
ம்.
நான் போயிட்டா நீங்க நல்லபடியா வாழ முடியும் தானே. அப்படின்னு நான் போறேன். நீங்க சந்தோஷமா இருக்கணும், சுதந்திரமா வாழணும். ஒரு நாளும் நான் உங்களுக்கு சுமையா இருக்க மாட்டேன் அன்பு. இந்த நிமிஷம் நான் இந்த வீட்டை விட்டு, உங்களை விட்டு, உங்க வாழ்க்கையை விட்டு நான் போறேன். இனி ஒரு நாளும் நான் திரும்பி வரமாட்டேன் அன்பு. இனி எப்பவும் உங்க வாழ்க்கையை நான் டிஸ்டர்ப் பண்ணவும் மாட்டேன். நான் போறேன்.